3, 2, 1.
சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன். இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன், ஒரு மொழி இல்லாமல் மௌனமா. கொஞ்சம் கொஞ்சம் புள்ள நில் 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 பேச. நான் நெஞ்சு குழி தாங்கல, உன்னால தன்னால சொக்குற சொக்குற நான்.
உங்களுக்கு தெரியாது தே, எங்க அம்மா எப்போ பார்த்தாலும் ஆள் பார்த்து தான் செய்வா. என்ன ஒரு மாதிரி, சந்தியா ஒரு மாதிரி தான் பண்ணுவாங்க. எல்லா வேலையும் என்ன தான் சொல்லுவாங்க. சந்தியா எந்த வேலையும் செய்ய சொல்ல மாட்டாங்க தே. வீட்டுக்கு வந்து பாருங்களேன், அப்படிதான் எங்க அம்மா பண்ணிட்டே கிடக்கும்.
இல்லை உமா, அவளுக்கு சும்மா சொல்லி தலையிறாளுங்க. நான் ரெண்டு பிள்ளையுமே ஒரு போல தான் பார்க்கறது. அவளுக்கு அப்படி வித்தியாசமா தெரியுது. செய்யறது தப்பு. பேசுற வார்த்தையை பத்தியா எப்படி பேசுறா பாரு. மூத்தவ இவ்வளோ அமைதியா இருக்கா, சின்னவ பேச்சை பத்தியா? அப்புறம் யார் அடி வாங்குவா? இவ தான் வாங்குவா.
சாரிம்மா, தெரியாம விளாட்டு வாக்கில் வந்துட்டோம்மா.
சாரிம்மா, என்னையும் மன்னிச்சுக்கோ. நான் சும்மா விளையாட்டு வாக்குல வந்துட்டேன். இனிமேல் நான் வரமாட்டேம்மா.
சரி விடுங்க ராணி அக்கா, நடந்தது நடந்து போச்சு. தெரியாமல் வந்துட்டு பிள்ளைகளு. நம்ம வீட்டில் போய் சொல்லி அதுக்கிட்ட திருப்பி இந்த அளவுக்கு வராத விடாம பண்ணிக்கிடலாம். சரி வாங்க போகலாம். எல்லாரும் இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்காண்டா.
இந்த தம்பி யாரு? எந்த ஒரு பையன்? புதுசா இருந்த மாதிரி இருக்கு.
திருச்செந்தூர் ஆண்டி. என் ஃப்ரெண்டு இங்கே தான் இருக்கா, அதான் பார்க்க வந்தேன்.
இந்த பையனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. இது நம்ம சந்தோஷ் ஃப்ரெண்டு ரகு தானே? ஐயோ ஐயோ, அந்த பையனா இது? தம்பி, உன் பேர் ரகுவா?
ஆமா ஆண்டி, என் பேர் ரகு தான்.
நீ சந்தோஷ் ஃப்ரெண்டு தானே தம்பி?
ஆமா ஆண்டி, சந்தோஷம் பார்க்க தான் வந்தேன்.
அதுதான் உன்னை பார்த்த உடனே எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொன்னேன் நினச்சேன். ஆனால் அந்த பிரச்சனையால அதை கவனிக்கல தம்பி. நான் சந்தோஷோட அம்மா தான் தம்பி. வா தம்பி, சந்தோஷ் வீட்டில் தான் இருக்கான். வீட்டுக்கு போகலாம் வாங்க.
தம்பி கடவுள் போல வந்து பிள்ளைகளெல்லாம் காப்பாத்திட்டாப்பா. நாங்க ஊர் ஊரா தேடி அலையிற மாதிரி ஆயிருக்கோம் நீ வராட்டி. நான் ரொம்ப நன்றி தம்பி.
இருக்கட்டும் ஆண்டி, பரவாயில்ல.
குமாரி, இந்த பையனை பாரு. அன்னைக்கு நம்ம ஊருக்குள்ள ஒரு கல்யாணத்துக்கு வந்தானே, அந்த பையன் மாதிரியே இருக்குல்ல?
அப்படி ஆமா சனி, ஆமா சனி, நான் கூட இவ்வளவு நேரம் கவனிக்கவே இல்லை. அவர் தான்.
நம்ம இருந்த பிரச்சனையில எதை தான் கவனிப்போம்? நம்ம உயிரோட வந்ததே பெரிய விஷயம். எம்மாடி, என்ன அந்த சைடே வரக்கூடாது. என்ன குமாரி?
சந்தியா, அந்த தம்பிக்கு நன்றி சொல்லிருமா. நீ மயங்கி கிடந்த ஒன்று உள்ள இருந்து தூக்கிட்டு வந்தது இவர்தாம்மா. ஒரு நன்றி சொல்லிரு.
Thanks என்ன.
இருக்கட்டும், பரவாயில்ல, கிளம்புறேன் ஆண்டி.
சோனி, உன்னை இவர் தான் கை தூக்கலா தூக்கி கொண்டு வெளியே விட்டவர். நல்லா பாத்துக்க.
சும்மா இருடி, எனக்கே ஒரு மாதிரி இருக்கு.
ஏய் சந்தியா, உன் கனவு ரொமான்டிக் சீன்லாம் போதும், வா வீட்டுக்கு போவோம். நீ இருட்டி
என்னம்மா தெரியும்? உன் பிள்ளை இப்படி தொலைஞ்சிருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கும் பயமும் பதட்டமும். தொலைஞ்சவங்களுக்கு தான் தெரியும் அந்த அந்த கஷ்டங்கள்.
மழை வேற வர்ற மாதிரி இருக்கு, மேகெல்லாம் கூட்டிட்டு சீக்கிரம் போவோம் வீட்டுக்கு விரைஞ்சி.
மழை வந்து ஜாலியாக தான் இருக்கம்மா, மழையிலேயே நனைஞ்சிட்டு போகலாம்.
ஆ நன நன வீட்டில் பெரிய குச்சி ஒன்று இருக்கு, வச்சு காலுக்கு கீழே ரெண்டு விழுத்தா உனக்கு நல்லா தான் இருக்கும். வா வா வீட்டுக்கு.
ஐயோ மழை வந்துட்டே, மழை தூறல் விழுது.
ஐ மழை வந்துட்டு ஜாலியா இருக்கு. ஏப்பா என்ன ஜாலியா இருக்கு, நடந்து போறதுக்குள்ள நனைஞ்சிருவேன். வீட்டுல போய் கொஞ்ச நேரம் மழையில நனைஞ்சிட்டு தான் நான் வீட்டுக்குள்ள வருவேன்.
எம்மா இடி மின்னலா இருக்குமா, சீக்கிரம் போங்கம்மா. சந்தியா கொஞ்சம் பார்த்து போம்மா, முன்னாடி போறா, ரொம்ப இடியா விழுது.
முன்னால் மழை பெய்யுதுல, அதனால வாய்க்காலில் நிறைய தண்ணி போகுதுன்னு சொல்லிட்டு செண்பகம் சொன்னா பக்கத்து வீட்டுக்காரி. குளிக்க போவோமா ராணியக்கா, சரசக்கா?
வாய்க்காலுக்கு போனேன் உமா, அப்போ நம்ம முட்டுக்கால் அளவோட தண்ணி இல்லை, அதனால துணி துவைக்காம திரும்பி வந்துட்டேன். இப்போ தண்ணி நிறைய போகுதோ?
ஆமாக்கா, ஒரு ஆள் முங்குற அளவுக்கு தண்ணி போதான், எல்லாரும் குளிச்சுட்டு வராங்க.
சரி உமா, நாளைக்கு காலையில ஒரு 10 மணிக்கான வீட்டுக்கிட்ட வாங்க எல்லாரும். அந்த ஆத்துல போய் குளிக்க போலாம் எல்லாரும். என்ன
அக்கா ஜாலி ஜாலி.
சரி வாங்க சீக்கிரம் போகலாம். 6 மணிக்கு தேட ஆரம்பிச்சது, மணி 8 ஆகி போச்சு. சீக்கிரம் போவோம் வீட்டுக்கு, நைட்டு டிஃபன் வேற போய் செய்யணும்.
வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. இந்த நாங்கள் போடுற கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் பிடிக்கலன்னா வேறு மாதிரி மாற்றி போடுறோம். அப்புறம் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே நன்றி.
ஏ சோனியா, அங்க நின்று என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? உன் சேனலுக்கு விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கியா? சீக்கிரங்க வா.
இதோ வந்துட்டேம்மா, ஒரு செகண்ட்ல அங்க வந்துருவேன் பாருங்க.
ஷாலினி, ஷாலினி.
ஐயோ மறுபடியும் கனவா? கனவுல வந்து என்ன கூப்பிடுறாரே, யாருன்னே தெரிய மாட்டேங்குங்க. நீங்க நேர்லயும் வர மாட்டேங்கிங்க, முகத்தையும் காமிக்க மாட்டேங்கிங்க. எத்தனை நாளைக்கு தான் இப்படியே இருந்து என்ன வதப்பீங்களோ தெரியலையே. இதுக்கு என்னதான் சொல்யூஷன்? நான் இது வந்து எப்படி வெளியே வர்றது? இது யாருன்னு தெரிஞ்சா கூட உங்களை போய் எங்கள் வீட்டில் கேட்க சொல்லலாம், உங்களை பார்த்து மீட் பண்ணி பேசலாம். யாருன்னே தெரிய மாட்டேங்குது. இதனால நான் வீட்டில் பல பிரச்சனையை சந்திக்க வேண்டியதாக இருக்குது. சீக்கிரம் உங்கள் முகத்தை காமிங்களேன், யாருன்னு நான் பார்க்கணும், ரொம்ப ஆசையாக இருக்கு எனக்கு. இதை யார்கிட்ட சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறது எனக்கு தெரியலையே, யார்கிட்ட சொல்லலாம் இதை? ஓ நம்ம ஃப்ரெண்டு பிருந்தா இருக்கால்ல, அவட்ட சொல்லி இதுக்கு ஒரு சொல்யூஷன் கேட்போமா? நமக்கு ஏதாச்சும் ஆறுதலாக நாலு வார்த்தை சொன்னா நம்ம அதை படி பண்ணலாம்ல. இப்போ பிருந்தாவுக்கு கால் பண்ணுவோம்.
போகுது. பிருந்தா ஏன் போன் எடுக்கல? பிருந்தா, லைன்ல இருக்கியா?
இருக்கிறேன் ஷாலினி, நீ பேசுறது கேக்குது, சொல்லு.
பிருந்தா, எனக்கு நாளுக்கு நாள் அந்த பிரச்சனை கூடிக்கிட்டே போகுதுடி. எனக்கு என்ன பண்ணனே தெரியலடி.
எந்த பிரச்சனைடி? எந்த பிரச்சனை பத்தி சொல்ற?
அதாண்டி அந்த கனவு பிரச்சனை, கனவு வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லுவேன்.
ஓ, கனவுல வர பையனா? இன்னுமா அது வந்துட்டே இருக்கு?
ஆமாடி, தினமும் வந்துகிட்டு இருக்கு. இப்போ கூட நான் தூங்குறேன், அந்த கனவு தாண்டி வருது. எனக்கு எந்திரிச்சு என்ன செய்யனே தெரியல. அதனால தான் உனக்காச்சும் ஃபோன் பண்ணி ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் கிடைக்குமான்னு தான் கேட்கறதுக்கு ஃபோன் பண்ணேன்டி.
அதெல்லாம் நினைக்காத, அதெல்லாம் நடக்காதுன்னு நான் உன்கிட்ட சொல்லிட்டேன்ல. திருப்பி அதே ஏண்டி நினச்சிட்டு இருக்கா?
ஏய், நானாடி நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதான் வருதுடி, படுக்கிறப்பெல்லாம் அந்த உருவம் தாண்டி வருது. ஆனா முகத்தை மட்டும் காமிக்க மாட்டேங்குடி. முகத்தை காமிச்சா கூட அதுக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு தீர்வு கிடைக்கும். அதை தாண்டி காமிக்க மாட்டேங்குது. அதாண்டி எனக்கு ஒரே கஷ்டமா இருக்கு.
நீ அந்த மாதிரிலாம் உனக்கு எதுவும் செட் ஆகாது, அதெல்லாம் பத்தி யோசிக்காத, அதெல்லாம் விட்டு தள்ளு.
போடி, நீ வேற. நான் இந்த பிரச்சனையால தினம் தினம் வீட்டுல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இதால வீட்டுல பாக்குற மாப்பிள்ளையோட எனக்கு ஓகே சொல்ல முடியல. அதனால அப்பா என் மேல ரொம்ப கோவத்துல இருக்கிறாரு. நான் என்ன முடிவெடுக்கனே தெரியல வெண்பா. ஏதாச்சும் ஒரு பதில் சொல்லு.
ஷாலினி, நான் ஒன்று சொல்றேன், நீ கோவப்பட மாட்டியா?
சொல்லுடி, கோவப்படாத அளவுக்கு ஏதாச்சும் நல்லதா.
அதெல்லாம் உனக்கு செட்டே ஆகாதுடி. நீ வேற ஸ்டேட்டஸ் பார்க்குற ஆளு, ஹை லெவலில் தான் பாப்பா, அதனால உனக்குலாம் செட் ஆகாது. அது சப்போஸ் ரொம்ப கஷ்டப்பட்ட பையனாக இருந்தால் நீ உன் ரியாக்ஷன் என்னவா இருக்கும் சொல்லு? ரொம்ப ஏமாந்து போயிடுவா. அதனால அந்த பையனெல்லாம் நினச்சி நீ வருத்தப்படாத, விட்டு தள்ளிடு. நீ லைன்ல இருக்கியா இல்லையா? ஸ்டேட்டஸை பற்றி சொன்னோன்னா அப்படியே ஆஃப் ஆயிட்ட. பற்றி தெரியும்டி, நீ கொஞ்சம் ஹையாக இருக்கிற ஆளா தான் நீ போய் ஏமாந்துடக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்டி.
இல்ல பிருந்தா, எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருந்திருந்தா, அவர் இருந்தா நான் எங்க டாடி கிட்ட சொல்லி நான் ஓகே சொல்லிடுவேன். நான் வந்து பணக்காரங்க ஏழைன்னெல்லாம் பார்க்க மாட்டேன்டி.
ஏன் சொல்கிற ஷாலினி? எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஷாலினி, ஷாலினி. பிருந்தா, எங்க அம்மா கூப்பிடுற மாதிரி இருக்கு. பிருந்தா, உனக்கு பின்ன பிறகு கால் பண்றேன். Okay, bye.
Okay, bye Shalini, ஃப்ரீயாக இருக்கும்போது கால் பண்ணு.
என்னம்மா கூப்பிட்டீங்க? நாளைக்கு எங்கேயும் வெளியே போகாத ஷாலினி, வீட்லயே இருமா. எதுக்குமா, நாளைக்கு யாராச்சும் வீட்டுக்கு வராங்களா? ஷாலினி, நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்கம்மா. அதனால நீ வெளியே எங்கேயும் போக வேணாம், வீட்லயே இருக்க சொன்னாங்க அப்பா. என்னம்மா, என்கிட்ட ஒரு வார்த்தை நீங்க சொல்லவே இல்ல? ஏம்மா உன்கிட்ட சொல்லணும்? உனக்கு என்ன வயசு இப்ப என்ன 20ஆ? உனக்கு 30 வயசு ஆகுது. எப்போ மாப்பிள்ளை பார்க்கணும்னு எங்களுக்கு தெரியாதா? நாளைக்கு வராங்க, நீ வீட்டுல இருக்கிற, கிளம்புறா. பார்த்துட்டு ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கணும், நல்ல முடிவா. அம்மா, நான் சொல்றதை கேளுங்கம்மா கொஞ்சம். சொல்றத ஃபர்ஸ்ட் நீ கேளும்மா. நாளைக்கு நீ ரெடியா இரு, அதே போதும். ஐயோ, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்களா? நான் என்ன சொல்லி சமாளிக்க போறேன்னு தெரியலையே டாடி கிட்ட. ஐயோ கடவுளே.
வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.